நடிகர் விஜய் அவர்களோட கட்சியோட பேர் இதுதானா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பயங்கரமாவே ஷேர் ஆகிட்டு வருது. அப்படி என்ன பேர் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு டாப் ஹீரோ லிஸ்ட்ல இருக்கிறது நடிகர் விஜய் அவர்களும் தான். சோ இப்ப ரீசெண்டா வந்து திரைத்துறையில இருந்து நான் கொஞ்சம் பிரேக் எடுக்க போறேன்னு சொன்ன விஷயமே ஆறாத நிலையில இப்ப அரசியல்ல செம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் ஒரு மாத காலத்துல விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் பயங்கரமா சோசியல் மீடியாவில ஷேர் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா தா என்ற ஹேஷ்டாக் வந்து எக்ஸ் தளத்துல பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் ஆரம்பிக்க போற கட்சியோட பேர் என்ன அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியால பேசப்பட்டு வருது. தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இன்னைய வரைக்கும் அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியில வரல அப்படின்னாலுமே இதை விஜய் அவர்கள் தான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா அந்த ஒரு உறுதியான தகவல் வரணும் அப்படின்னா நம்ம எல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். சோ விஜய் ஆரம்பிச்சிருக்க இந்த கட்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.